ஆசிரியருக்கு வணக்கம், நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் அடுத்து இருபது பாடல்கள் என்னுடைய வந்து அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் ஒரு இருபது பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இருபது பாடல்கள்லையுமே வந்து இது நான் எப்படி இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ரொம்ப குறுகிய பார்வையோட தான் நான் எடுக்கிறேன். இருபது பாடல் பாச பாடல்களை பத்தி மட்டும் பேசலான்ற மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ஜாஜா வந்து பொருள் சொல்லும்போது ஆஹ் முதல் பாட்டுக்கும் அடுத்த பாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத அங்கங்க அடிக்கோட்டுட்டு காட்டும்போது, ஓ இதை நம்ம கவனிக்க தவறிட்டோம், அந்தந்த பாடலை மட்டும்தான் பாக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் வந்தது. இங்க வந்து அதே போலதான் இருபது பாடல்களை மட்டும் நான் தனியா எடுத்து பார்க்கும்போது அது ஒரு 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 வித்தியாசமான ஒரு புரிதலை கொடுக்குற மாதிரி இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை நான் அதை அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக பயன்படுத்துறேன். இப்ப எப்படின்னா, ஆஹ் அந்தாதின்றது வந்து சொல்லுக்கு உரியது. ஒரு சொல்லே வந்து அந்தமும் ஆதியா வர்றது. அப்படி வர்றது போது இங்க வந்து பொருளே அந்த மாதிரியா எடுத்துக்கிற மாதிரி ஜாஜா சார் அப்படியே அடிக்கடி காட்டுறாரு. மேல உள்ள பாட்டுக்கும் அடுத்த பாட்டுக்கும் என்ன தொடர்பு, அதுக்கு அடுத்த பாட்டுக்கும் என்ன தொடர்பு. சோ அது போல இந்த கனெக்ட் the dots இந்த இருபது பாசுரங்களையும் அப்படி தொட்டு பார்க்கலாமா அப்படின்ற ஒரு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட். என் நண்பர்கள் இதெல்லாம் மன்னிக்க கூடுன்ற ஒரு தைரியத்துலதான் அதை அதை ட்ரை பண்றேன் நானு. இப்போ இதுல வந்து முக்கியமான வாக்கியம் மட்டும்தான். இப்போ ராம்குமார் சொன்ன ரொம்ப அடிக்கோடிட்ட அந்த இடங்களை வந்து அதை அப்படியே அதை வச்சு நான் தொட்டு பார்த்துட்டே வரேன். ஸோ அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ அது ஷேர் பண்ணா நல்லா இருக்கும்ன்றதுக்காக பார்த்தேன். ஆஹ் அடுத்து வந்து இப்போ இந்த முதல் பத்து அடுத்த பத்து ரெண்டு பத்தா பிரிக்கிறேன். இப்போ ஜாஜா சார் சொல்லும் போதே அழகா சொல்லிட்டாங்க, இது இந்த இந்த பத்து, அதாவது நான் பேச போறக்கூடிய அறுபது டு எழுபது, அறுபத்தி ஒண்ணு டு எழுபது, இந்த பத்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்ற நிலையை வந்து இவர் சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மொ மொத்த பாசுரத்திலையும் இப்ப மொத்த நூத்து தொண்ண தொண்ணூத்தி ஆறுல இருந்துமே கூட நம்ம அப்படி எடுக்க முடியும், எந்தெந்த பாசுரங்கள்லாம் அது பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது வரிசையா வரும்போது இந்த பத்து பாசுரங்கள் வந்து அவனுடைய அந்த தன்மையை பேசுறதா, ஆஹ் ஆஹ் ஒரு பக்தன் எப்படி இருக்கணும், ஒரு ஒரு அடியார் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இலக்கணத்தை பேசுற மாதிரி இருந்தது. அடுத்த பத்து பாசுரங்கள் வந்து இறைவனுக்குரிய இலக்கணம். அது இறைவன் எப்படிப்பட்டவெல்லாம் எப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய குணங்கள்லாம் உடையவனா இருக்கிறான் அவன் அப்படின்றத ஆஹ் சொல்லக்கூடிய அந்த அடுத்த பத்து பாசுரங்கள். இப்ப இந்த பாசுரங்களை வந்து நான் ஜஸ்ட் அப்படியே one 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 by ஒன்னா அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிட்டே வரேன். அப்படி பார்க்கும்போது அறுபத்தி ஒன்னாவது பாசுரத்துல வந்து தனக்கேதான் தஞ்சமா கொள்ளில் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை போடுறாரு. அப்ப தஞ்சம் என்றால் சரணடைதல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரண் இவன் தான் இந்த இறைவன், இவன் தான் இவன் இவன் மட்டும்தான் என்னை கா காப்பாற்ற முடியும், அவனின்றி வேறு யாரும் காக்க இயலாது அப்படின்ற ஒரு ஒரு நிலையை வந்து நம்ம தஞ்சம்னு சொல்றோம். அப்ப எதிலிருந்து காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி நான் இந்த பாசத்துல எடுக்கும்போது அது அடுத்த பாசுரத்துக்கு வந்து நிக்குது. கருணின்ற கல்லார்க்கு அப்படின்ற மாதிரி வருது. இப்ப கருணின்ற கல்லாதவனாய் இருப்பதிலிருந்து காக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த பொருள் எடுக்கிறேன். இப்போ இன்னொரு கருவில் பிறக்காத வண்ணம் மாறும் நிலையை அறிவதே கல்வி என்றாகுது. கல்வின்றது என்னன்னா இவர் சொல்றாரு, இன்னொரு தாய் வயிற்றுல போய் பிறக்காத பிறக்காததுக்கு என்ன பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கிறது தான் இங்க கல்வி அப்படின்றாரு இவரு. அப்போ அதுதான் கல்வி அப்படின்னா அந்த கல்வி அறியாதவர் கருநின்றவராகிறார் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவன் இன்னொரு தாய்வத்துல பிறக்கிறான். கல்வி இந்த கல்வியை படிக்காதவன் திரும்பவும் போய் பிறக்கிறான், பிறப்பு சூழலுக்கு அவன் உட்-, உட்படுறான் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ கருநிற்கா கற்றவர் என்ன செய்கிறார் அப்படின்ற கேள்வி வருது. அப்போ அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் இந்த மூணாவது பாசுரம் வருது, அறுபத்தி மூணாவது பாசுரம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, தெரித்து எழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது. கிட்டத்தட்ட ஒரு பொம்மலாட்டம். ஆஹ் அவங்க மேடம் கூட, அஹ் சுபத்ரா மேடம் சொல்லும்போது சொன்னாங்க, அவன் என்னையாளி அரங்கத்து அரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான் அந்த பாசுரத்தை சொல்லும்போது. இப்ப அதே அஹ், இடமா இதை நான் பாக்குறேன். ஆஹ் இங்க வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு ஒரு பொம்மலாட்டம் வந்து பொம்மலாட்டத்துல பொம்மை ஆடிக்கிட்டே இருக்கு, அதை ஆட்டி வைக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான். இப்ப பொம்மைக்கு தெரிஞ்சு போச்சு தான் நாம வந்து ஆட்டி வைக்கப்படுறோம் அப்படின்ட்டு. அப்ப அந்த பொம்மை வேற என்ன பண்ண முடியும், அது சும்மா தான் கிடக்க முடியும், அதுக்குன்னு ஒரு ரோல் இல்லை. அது தானா கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அது கெட்டு போச்சு. இப்போ அதுக்கு தெரிஞ்சு போச்சு தனக்கு ரோல் இல்லை அப்படின்ட்டு. இந்த அரங்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா அது அப்படி புரிஞ்சிடுச்சு. அப்ப வேறு வேலை கிடையாதுன்ற மாதிரி ஆயிடுது. அப்ப இது என்ன பண்ணுது, அவனை நினைத்தே வாழ்கிறது, அவன் நாமத்தையே ஏத்துக்கிறது அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அதனாலதான் அவர் சொல்றாரு, தெரித்து எழுதி, அதை புரிஞ்சு எழுதணும், அவனை தெரிஞ்சு எழுதணும். வாசித்து கேட்டு வணங்கி வழிபட்டு பூசித்தும் போக்கினான். சும்மா கிடக்கக்கூடிய அந்த பொம்மை எப்படி பொழுதுபோக்குது அப்படின்றதுக்காக இந்த ஒரு பாடல், அடுத்த பாடல் அதை தொட்டு பாக்குது. அடுத்து நாமத்தை ஏத்தணும் அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு, சொல்லானை நம் ஏழு பிறப்பு அறுக்கும் சொல்லானை சொல்லுவதே சூது அப்படின்றாரு. இப்ப ஏழு பிறக்கு பிறப்பு அறுக்கும் சொல்லானை, அவன் பெயரை சொன்னாலே அந்த சொல்லே ஏழு பிறப்பை அறுக்கிறது. அப்ப அது அது அதுதான் அவர் வந்து அது சொல்லுவதே சூது. அப்ப அதுவே ஒரு சூட்சுமமா நமக்கு தெரியுது. இப்போ எப்படி சொல்லணும், இப்ப வெறுமனே நம்ம ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே அவன் வந்து அந்த ஏழு பிறப்பை அறுத்துருவானா? நான் மனசுக்குள்ள வேற ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா சொல்றது வந்து வாய் மட்டும் சொல்லுது, அது சொல்லு கிடையாது. அப்போ சொல்லுன்றது சிந்தனை. அந்த இடத்த வந்து ஆஹ் இங்க அடுத்த பாசுரத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அப்படி எடுத்து பார்க்க முடியுது. ஆக நினைத்தால் தான் சொல். எனவே அடுத்த பாசுரம் என்ன சொல்லுதுன்னா சொல் மாலையை பத்தி பேசுது. சொல் மாலை யாதானும் வல்லவா சிந்தித்திருப்பேற்கு. அப்போ வெறுமனே சொல்றது சொல் அல்ல, அது சிந்திச்சு சொல்லக்கூடிய சொல். அவனை சிந்திச்சுட்டே நம்ம சொல்லக்கூடிய சொல்லா இருக்கணும். அதுவும் அந்த சொல் எப்படி இருக்கு, சொல் மாலையா இருக்கு. அப்ப மாலை அப்படின்னு பார்க்கும்போது அது சொல்லுடைய தொடர்ச்சியாக அப்படி கற்பனை பண்ணி பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம ஆச்சாரியன் சொல்வார் இல்லையா, எண்ணெய் ஒழுக்கத்த சிந்தனை அப்படின்றார் அவர், இடையறாத சிந்தனை. அப்போ இந்த சொல் மாலைன்றது அப்படி இடையறாத சிந்தனையால் கூடிய ஒரு சிந்தனையில அவனை நம்ம வச்சு பார்த்தோம்னா அப்போ அவனுக்கு வைகுந்தத்து இல்லையோ இடம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்ப வைகுந்தத்துக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு வழிகள் சொல்லப்படுது. ஒண்ணு வந்து உபாசனை, இன்னொன்னு சரணாகதி. இந்த உபாசனைன்றதுதான் வந்து இந்த சொல் மாலை அப்படின்னு நான் பாக்குறேன். அதாவது ஆஹ் எப்பயுமே அவனுடைய அவனையே சிந்திச்சு இருக்கிறது.
அது வந்து உபாசனை ஆகுது. சரணாகதின்றது அவன்கிட்ட சரணடைகிறது, அது ஒரு வகையில் அதோட தொடர்புடையதா தான் இருக்கு. அப்ப இங்க வந்து சொல்மாலை, அடுத்து வந்து யாதானும் வல்லவா சிந்தித்திருப்பேற்கு. அப்ப இது ரெண்டுமே வந்து இப்ப ரெண்டாவது இதை இதை வந்து நான் என்ன பாக்குறேன்னா, சொல்மாலை யாதானும் வல்லவா சிந்தித்திருப்பேற்குன்றதுக்கு வந்து நான் இந்த உபாசனையை பாக்குறேன். இப்ப இந்த அறுபத்தி நாலு உபாசனை தான் தஞ்சமா கொல்லின்றது வந்து அந்த சரணாகதியா பார்க்க முடியும் அப்படின்னு தோணுது. இது எல்லாமே அந்த உபாசகனுடைய அல்லது அடியானுடைய அந்த ஒரு நிலை அப்படி எப்படியெல்லாம் அவன் இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ற மாதிரியே இருக்கு. அடுத்து அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடியவன் அந்த உபாசனையில எந்த தெய்வத்தை கொண்டு வந்து நிறுத்துறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மதிசூடி அல்ல அயனும் அல்ல, வேற யாரு, படநாகரி நெடிய மார்க்கு, அவனை தான் நான் வந்து உபாசனை பண்றேன், அவன் தான் என் நெஞ்சமெல்லாம் இருக்கான், என் நெஞ்சமெல்லாம் என்றெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது. அடுத்த பாசுரம் ஏன் அவ அப்படி அவனை சொல்லிடும் அப்படின்னா, அவன்கிட்ட நான் எதுவும் எதிர்பார்க்கல, அவனுக்கு செய்யக்கூடிய உபாசனை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றதுக்காக அவர் சொல்றாரு. அந்த உபாசனையோட திறத்தை பத்தி பேசுறாரு, சீரானை ஏத்தும் திறம். அது சொல்றாரு, அவனை நான் எப்பொழுதும் வழிபடுவேன், அவன் எனக்கு எதுவும் கொடுக்கவில்லை என்றாலும் சரி, அல்லது அது வைகுந்தம். இப்போ இந்த வலமாக மாட்டாமை தானாகன்றது, மாட்டாமை தான் கொடுக்காம போனாலும் சரி, அது அவன் வந்து அது குற்றம்தானாக குறையா இருந்தாலும் பரவாயில்ல அது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தாலும் நான் அவனை விடாம உபாசனை பண்றேன், அவனை நான் வழிபடுறேன் அப்படிங்கிறத சொல்றது. ரெண்டாவது, இது ஞான பெருமான் சொல்ற இடமும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குது. இதுதான் நம்ம ஆச்சாரியன் திரும்ப திரும்ப சொல்லுவார். நான் அது இப்ப என்ன ஆயிடுச்சு ஒரு வகையில இப்ப ஆச்சாரியனுடைய வகுப்போட, ஏன்னா வை இது திவ்ய பிரபந்தத்தை ஒழுங்கா படிக்கணுன்றதுக்காக தான் ஆச்சாரியன்கிட்ட போனோம். இப்ப ஆச்சாரியனுடைய பார்வையும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வந்து ஒட்டிக்கிறது. அது இப்ப அப்ப பார்க்கும்போது ஞான பெருமான் சொல்லும் போது அவன் ஞானமே வடிவானவன், ஞானத்தை குணமாக உடையவன், அப்படிப்பட்ட அந்த சீரான இயக்கும் திறம் வந்து இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ அதுலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, எதுவே கிடைக்கலனாலும் பரவாயில்ல நான் அவனை கும் வணங்குவேன் அப்படின்னும் போது, அப்ப வைகுந்தமே எனக்கு ஒரு பொருட்டு கிடையாது, அவனை நேசிக்கக்கூடிய அந்த அன்பு தான் ஆஹ் ஆஹ் முக்கியமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இடமா அதை பார்க்க முடியுது. அடுத்து இந்த இன்ட்ரெஸ்டிங்கான பாசுரம் இது, நமனும் தன் தூதுவரை கூவி செவிக்கு. அவன் வந்து ஆஹ் ஆஹ் யமன் வந்து என்ன பண்றான், தன்னுடைய தூதுவரை கூவி செவிக்கு, அவன் செவியில கூட்டு சொல்றான் அப்படின்னு. நேத்து இது ஆக்சுவலா ஒரு சந்தேகம் வரும்போது ஆச்சாரியன்ட்ட இந்த பாசுரத்தை காட்டி கேட்டோம் நாங்க. ஆஹ் இந்த பாசுரத்தை வந்து அவர் எப்படி சொல்றாரு, ஏன்னா நேத்திய வகுப்புல வந்து என்ன டிஸ்கஷன் போச்சுன்னா, ஆஹ் இந்த அர்ஜிராதி மார்க்கம் தூமாதி மார்க்கம் ரெண்டு மார்க்கத்தை அவர் சொல்றாரு. தூமாதி மார்க்கத்துல போறவன் வந்து திரும்ப திரும்ப பிறப்பு, அவன் யமன் கையில போறான், யமன் அவனுக்கு பாவ புண்ணியங்களை தகுந்த மாதிரி அவனுக்கு பிறப்பு அடுத்தடுத்து அந்த சைக்கிள்ல அவன் வரான் தூமாதி மார்க்கத்துல. அர்ச்சிராதி மார்க்கம்ன்றது அவன் சூரியன் அடைஞ்சி அமானவன்ற ஒரு தேவதை மூலியமா அவன் ஆஹ் வெளி அதாவது வைகுண்டத்துக்கு போய் அடையிறான் அப்படின்ற ஒரு இடத்த பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல வந்து அஹ் வைகுந்த திவ்ய பிரபந்தத்துல இதெல்லாம் பேசப்படுதா இல்ல பாஷ்யத்துல மட்டும்தான் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ, இல்ல அது வந்து ரொம்ப நேரா பேசல, ஒரு மறைமுகமா இருக்கு. அப்போ நான் வந்து இந்த பாசனத்தை கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சொன்னாரு. தூதுவரை கூவி செவி செவியில கூட்டு ரகசியமா சொல்றான் நமன். ஏன் அவன் ரகசியமா சொல்றான் அப்படின்னா, அது அவனுக்கான ரூல், அது அவனுடைய ரூல் புக், அது அவனுடைய ரூல் புக்கு அவன் தன்னுடைய சிஷ்யனுக்கு அவன் சொல்றான், இப்படிலாம் இருந்துக்கோங்க, அஹ் செங்கண்மால் நாமத்தை சொன்னவன தவறி கூட தொற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து அவங்களுக்கான வைகுத்து மொத்தத்துல அவங்க வந்து வைகுந்தத்துக்கு போக முடியும், அப்படி ஒரு தடவையாவது அவன் தெரிஞ்சு சொன்னா கூட அப்படி அவன் வைகுந்தத்துக்கு போக முடியும் அப்படின்ற அந்த இடத்தை காட்டக்கூடிய ஒரு பாசுரமா இதை கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது ஆஹ் ஆச்சாரியனுடைய சொல்லோட. அடுத்து இப்போ இதெல்லாம் வாய்ப்பா இருக்கிறதுனால நம்ம செய்யல, அவனை வந்து நம்ம இன்பத்திற்காக செய்யறோம் அப்படின்ற இடத்துக்கு வந்து அடுத்த ஒரு பாசுரத்தை பார்க்கிறேன். செவிக்கு இன்பம் ஆவதும் செங்கண்மால் நாமம். இன்ட்ரெஸ்டிங்கான அந்த லைன் வந்து கவிக்கு நிறைப்பொருளாய் நின்றானை நேர்பட்டேன். கவிக்கு நிறைப்பொருளாய் நின்றானை நேர்பட்டேன் அப்படின்னு ஒரு சிறந்த ஒரு கவியை பாடணும்னு ஆசை வந்துருச்சுன்னா அதுக்கு பாடுபொருள் சிறப்பானதா இருக்கணும். அந்த பாடுபொருள் அவன்தான். அப்படி பாடுற கவி வந்து உயர்ந்த கவியாகுது. அந்த கவி தான் செவிக்கு இன்பமா இருக்கு. செவிக்கு இன்பமா இருக்கிறதுனால அது உயர்கவியா போயிடுது. அந்த செவிக்கு இன்பம் வந்து செங்கண்மால் நாமம் அப்படின்றது கிட்டத்தட்ட செங்கண்மால் நாமமே ஒரு கவியாயிடுது இப்போ இந்த இடத்துல. அதுவே செங்கண்மால் நாமம் அப்படின்னு ஆயிடுது. அது அடுத்து அவர் என்ன சொல்றாரு, நம்ம ஏற்கனவே ஜாஜா சார் வழி பார்த்ததுதான். ஆஹ் அவர் வந்து சம்ஸ்கிருதத்திலையும் ரொம்ப பண்டிதரா இருந்திருக்கணும். இப்ப அவர் சொல்றாரு வேதத்தை படிச்சவரா இருந்திருக்கணும். அப்ப அவர் சொல்றாரு மறைப்பொருளும் அத்தனையே தான். அது அப்போ மறைப்பொருளே ஒரு கவிதா, அந்த கவி சொல்றது மறைப்பொருள். அப்ப அந்த அந்த வேதம்ன்றதே ஒரு கவியாயிடுது இங்க. செவிக்கும் இன்பம் அவன் செங்கண்மால் நாமம் அதுவும் கவி. பாக்குறது எல்லாமே இந்த பாசுரத்துல கவியாவே ஆயிடுது. அடுத்த பாசுரம் ஆஹ் அந்த இன்பத்துக்காக இல்லாம நாம இறைவனை இன்பத்துக்காகத்தான் நம்ம இறைவனை ரசிக்கிறோம், வைகுண்டத்துக்காக இல்லை அப்படின்ற ஒரு பொருளோட அடுத்து வரும்போது அவனுடைய அந்த தாய்மை குணத்தை காட்டுற ஒரு இடமா இதை நான் பாக்குறேன். தான் ஒருவனாகி தரணி இடந்தி எடுத்து ஏன் ஒருவனாய் எயிற்றில் தாங்கியது. ஏன் இங்க நான் தாயை கொண்டு வந்து ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னா, ஆஹ் அவன் ஒருத்தனா இருந்து தரணியை வந்து காப்பாத்துற, பூமியை காப்பாத்துறதுக்காக போறான். பூமியை காப்பாத்தி கொண்டு வந்து வயிற்று எயிற்றில் தாங்கியதுக்கு வர்றது. தாய் எப்படி தன்னுடைய அதாவது ஆஹ் ஜீவராசிகளுடைய ஒட்டுமொத்த தொகுப்பா அந்த பூமியை பார்க்கும்போது அந்த ஜீவனை காப்பாற்றக்கூடிய தாயா வந்து பெருமாள் வந்துடுறான். அப்போ தாய் எப்படி வயிற்றில் தாங்குறாரோ அப்படி இவர் வந்து எயிற்றில் தாங்குற மாதிரி ஆயிடுது. எயிற்றில் தாங்கியதும் யான் ஒருவன் இன்றா அறிகின்றேன் அப்படின்னு அவர் கேட்கிற அந்த கேள்வியில வந்து அது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு பொருளா போயிடுது. அப்போ உண்மையான பழம் உண்மையாக போயிடுது, பெரும் உண்மையா போயிடுது. அது நான் இன்னைக்கா அறிகிறேன் அப்படின்னு கேட்கிற போது ஆம், அடுத்த பாசுரம் வந்து நம்ம இதுல பார்த்ததுதான். ஐ மீன் ஜாஜா சார் வகுப்புல வந்து சொல்லும்போது அடுத்தது இறைவனுக்கான குணங்களை பத்தி பேசக்கூடிய பாசுரங்களா இருக்கு, இறைவனுடைய தன்மைகளை பத்தி பேசக்கூடிய பாசுரங்களா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து ஏற்கனவே ஒரு கல்லார் நிறைய பேசியிருக்கிறாரு, அதனால இந்த இடத்துல அதிகமா நம்ம சொல்லல. இப்போ தாயாருக்கு மேல அந்த எழுபதாவது பாசுரத்துல பாத்தீங்கன்னா ஏட்டில் தாங்கிய தாயா இருக்கிறேன், ஆனா அவனுடைய உருவம் வந்து ஒரு சேயா இருக்குது. இருநிலத்தை சென்று அங்கு அடிப்படுத்த சேய். இப்ப அந்த சேய் உருவம் சேயா இருக்கு, குணத்துல அவன் தாயா இருக்கிறான் அப்படின்றது அந்த அதோட கண்டினியூஷனா இதை பார்க்கும்போது இந்த சேய் வந்து ஒரு அதாவது ஒரு மாயத்தன்மையோட இருக்குது. அதனால அந்த மாயன் ஓதிய வாக்கு ஒன்று உண்டு அப்படின்னு அங்க வந்துடுறோம் நாம. இப்ப அவன் சொல்ற அந்த வாக்கு வந்து கீதை அல்லது அந்த சர்ம ஸ்லோகம் சொல்லக்கூடியது. அதை கல்லார் அறியார், அது அது க- க- அது க- அதனை கல்லார் வந்து அறியார் ஆயிடுறாங்க. அப்ப அந்த உண்மை ஞானத்தை அவங்களால அறிய முடியல. அவங்கள தான் அவர் ஏதிலார் அப்படின்னு சொல்றாரு. எதுவுமே இல்லை, வேற எது இருந்தாலும் அதை அறியாதவர். ஏன்னா அவனோட ஒருத்தன் மாமியகம் சரணம் விஜயன், ஒருவனையே சரணமாக பற்று. அப்ப ஒருவனையேன்றது யாருன்னு புரிஞ்சிருக்கணும், சரணம்ன்றது என்னன்றது புரிஞ்சிருக்கணும், அது எப்படி பற்றுறது, அவனை போய் எப்படி பற்றுறதுன்னு புரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த மூணு விஷயங்களையும் அதுதான் கல்வி. அதை கல்லாதவர் ஏதிலார் அப்படின்னு சொல்லி முடிக்கிற அந்த இடம். அடுத்த அஹ், பாசுரம் இதுல வந்து யோகங்களை பத்தி பேசுறாரு. கர்ம யோகம், ஞான யோகம், அதுவல்லாத மற்ற யோகங்கள், அது தவிர அவர் மாத்தவம் எல்லாமே நாரணன் தான். இ- இது இது இதுவும் வந்து அந்த பகவத்கீதையில இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அஹ், நீங்க எந்த யோ யோகத்திலையும் எந்த ஞானத்திலையும் எதுபடியும் நீங்க வழிபட்டாலும் கூட அதுவா நான் இருந்து அந்த பலனை தரேன் அப்படின்னு தான் அந்த பகவான் சொல்றான், அந்த நாராயணன் சொல்றான். அதனால ஆஹ் அதுவும் அவன்தான் அப்படின்ற அந்த இடம் வந்து ஒரே நேரா பொருந்தி போயிடுது. இதை மறுப்பார் உண்டோ அப்படின்னு சொல்லி இது அன்று என்பார் ஆர் அப்படின்னு கேட்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் வந்து கார் செறிந்த கண்டத்தான், இன்னொருத்தவன் என் கண்ணான் ஆனான். இப்ப அவங்க ரெண்டு பேரையும் அவர் டிஸ்குவாலிஃபை பண்ண போறாரு. அடுத்தவர் என்ன சொல்றாரு, கார் செறிந்த கண்டத்தான் என் கண்ணான் ஆனான், அவன் வைத்த பண்டை தானத்தின் பதி. அவன் அவன் வச்சிருந்த அந்த இடத்த கூட இவங்க அறிஞ்சது கிடையாது. அப்ப அவனை எப்படி இவங்க அறிஞ்சிருக்க முடியும்? அதனால அவங்களும் அறிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாரு. ஆம், அதாவது இவ- இவர்கள் வந்து ஜீவாத்மா கோஷ்டியோட போயிடுறாங்க இப்போ. ஆம், பிரம்மன் ஆகட்டும், ஏன்னா இவங்கெல்லாம் அஹ், அஹ், பெருமாள் தோற்றுவிச்சது, அதுதான் ஃபர்ஸ்ட் பாசுரத்திலேயே பார்த்தோம் நம்ம. அப்ப அவன் தோற்றுவித்ததுல இருந்து அவனுடைய வந்தவங்க அவனை எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற அந்த கேள்வியோட அது, அது புரியுறது. அடுத்து நாக்கொண்டு மானிடம் பாடேன் அப்படின்ற இடத்துல வந்து யாராலையுமே அவன் அ- அ- யாராலையும் பாட முடியாத தன்மையுடைய அந்த அந்த அளவுக்கு ஒரு ஒரு உயர்ந்த தன்மை, ஒரு ஒரு ஆஹ் ஞானமுடையவன். அது யாராலையுமே அவனால பாட முடியாது. அதுக்கு எக்ஸாம்பிளா அவர் சொல்றது அவனுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவனாலே கூட அது முடியல, அது சிவன். அப்போ சிவனாலேயே முடியல, அவ-, அவனாலேயே ஏத்த முடியாத இதை வந்து நான் வந்து நாக்கொண்டு மானிடம் பாடேன்னு அவர் சொல்றாரு. அப்போ இன்டைரக்டா இவர் நான் சிவனையே பாட மாட்டேன்னு சொல்ற மாதிரி கூட எடுக்க முடியும். அப்போ ஆஹ் மா இது என்ன மானிட கோஷ்டியில தான் அவங்களெல்லாம் அவர் பாக்குறாரு. மானிட கோஷ்டி கொஞ்சம் உயர்ந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியவங்க அவங்க அப்படி பாக்குறாரு. அப்போ நாக்கொண்டு மானிடம் பாடேன். இது ஜாஜா சார் சொல்லும்போது அது அழகா இருந்தது அந்த கவி. ஆஹ் இங்க வந்து இது இன்னொரு பரிமாணத்துக்காக நான் சொன்னேன். அடுத்து வந்து உம் பாட்டும் முறையும் படுகதையும் பல்பொருளும் ஈட்டிய தீயும் இருவிசும்பும் கேட்ட மரபும் சுருதி மறைநான்கும் மாயன் தன் மாயில் பட்ட தற்பு. வைணவத்துல வந்து மாயையை வந்து ரொம்ப ஆஹ் ஆஹ் அது வந்து ஒறுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரசிக்கக்கூடிய இடமா மாயையை பாக்குறாங்க. அதுக்கு இது கூட ஒரு காரணமா இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லாத்தையுமே இங்க பார்க்கக்கூடிய எல்லாமே அவனுடைய மாயில் பட்டது. எந்த கதை கேட்டாலும் நீங்க எது எந்த ஸ்ருதி ஸ்மிருதி எது பார்த்தாலும் எல்லாமே அவன்தான். அப்போ இது வந்து ஆஹ் அவன் அவன் அவனுடைய ஆஹ் அந்த மாயவனை விளக்கும் தத்துவங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடுது. மாயை இங்கே வைணவம் வந்து அதை சிறப்பா சொல்லுது, சிறப்பு என்ற பொருளோட சொல்லுது. அப்ப எதையும் அவனால் மாற்றிட முடியும், தர்மம் அதர்மம் எல்லாமே அவன் தான். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த தத்துவங்கள் எல்லாமே அவனா ஆயிடுறான். அடுத்த பாசுரம், என்னை பற்றி எனக்கே தெரியாவிட்டாலும் என்னுடைய வல்வினைகளை நீக்க மனம் வைத்தவன் அவன் அப்படின்னு சொல்ற அந்த இடம். ஆஹ் அவனை பார்த்தாலே வினைகள் மாயும் அப்படின்றது. அப்ப அந்த மாலினோட சிறப்பு, ஆஹ் அவ்வளவு சிறப்புகள் பொருந்திய அந்த மாயன் வெவ்வினையும் நீங்க கொடு மாயக்கூடியது. அந்த திருமால் பார்த்தானா எவ்வினையும் மாயும் ஆள் கண்டு அது எல்லாமே ஓஞ்சி போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம். அது வந்து அந்த பரமாத்மாவுடைய தன்மையில பேசுற இடமா இருக்கு. அடுத்த பாசுரம் வந்து சிவனை ஆச்சரியம் அடைஞ்சான் அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஒரு பொருளை போட்டிருக்கிறாரு. அவனுடைய அந்த அழகை பத்தி பேசிட்டு அதுக்கு அதுக்கு அடுத்த பாசுரம், அன்பினால் அவனை மனத்தில் தியானிப்பவர்கள் வைகுந்தம் காண்பார்கள், அவன் அன்பிற்கு ஆட்படும். அப்ப அன்பிற்கு ஆட்படக்கூடிய தன்மையிலுடைய பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர பரமாத்மாவுடைய தன்மையை பற்றி அதுன்னு சொல்லுது. அன்பிற்கு ஆட்படக்கூடியவன் அவன் அப்படின்றது. அடுத்து அவனை விரைந்து அடையுங்கள், அப்படி செய்வதால் நரகம் ஒன்றே இல்லாமலாக போகிறது. அப்ப நரகமே ஆஹ் இல்லாத அந்த ஒரு ஒரு பெரிய ஆஹ் நன்மை தீமை அப்படின்றது இல்ல, தீமையே இல்லை அப்படின்ற ஒரு இடத்தை எப்படி நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியுமோ அப்படி வந்து இவர் வந்து ஆஹ் நரகமே இல்லாத ஒரு இடமா அவனால மாத்தக்கூடிய தன்மை உடையவன் அவன் அப்படின்னு சொல்லி அந்த பிடிக்கிற இடமா நான் அதை பாக்குறேன். அந்த எண்பதாவது பாசு. ஸோ முதல் பாசுரம் வந்து மனக்கேதம் சாரால் ஆரம்பிச்சு வீடின வாசற்கதவு வரைக்கும் ஒரு ஒரு தொடர்பு ஆஹ் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணேன். ஆஹ் நன்றி நண்பர்களே, ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தெரிவிக்கலாம். நன்றி.
நன்றி வெற்றி சார். அந்த அந்தாதின்ற சொல்லு சொல்லுக்கும் சொல்லுக்குமான புள்ளியில இருந்து பொருளுக்கும் பொருளுக்குமான புள்ளியா அதை நான் இணைச்சுக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. பக்தனோட இலக்கணம் என்ன, தனக்கே தான் தஞ்சமாக கொள்வேன் அந்த இதுல இருந்து சுவாத்தியாயம் பண்றது, உபா உபாசனை பண்றது, இது ரெண்டும் தாண்டி உபாசனை வழியா அவன்கிட்ட நம்ம கேட்கறத அவன் தந்தாலும் தராட்டினாலும் அதை தாண்டிய பக்தின்றது இந்த பாடல்கள்ல எப்படி வர்றது அப்படின்றது, பக்தி தான் இங்க முக்கியம் அப்படின்னு. அது ஸ்ரீ அவர் வாசிச்சிருக்க ஸ்ரீபாஷ்யம் பிரபந்தம் நடுவுல இருக்க சிந்தனையோட இந்த நாமத்தோட சிறப்பை, திருநாமத்தோட சிறப்பை வந்து அவர் எப்படி தொடர்புபடுத்திக்கிட்டார், ஏதிலார்ன்றதுக்கான பொருள் எதை எதை அறியாதவர் ஏதிலார் அப்படின்றத குறிப்பிட்டு சொன்னதா இருக்கட்டும், மற்றபடி அவர் அவர் இது வழியா சென்றடைஞ்ச இடத்தை தொகுத்து சொன்னதா இருக்கட்டும், ரொம்ப நல்லா சிறப்பா இருந்துச்சு. நன்றி வெற்றி சார். ஜாஜா, உங்களுடைய கருத்து.
ஆஹ் வெற்றி வந்து எல்லா ஆசிரியர்களும் இந்த வகுப்புல வகுப்பு எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ஃபேவரட்டா அமைவார். அவர் வந்து ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாரோ அதையும் அதிலிருந்து கூடுதலாக ஒரு அடி பாய்ந்தும் அது தயாரா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா இருப்பார். அந்த மாதிரி வெற்றி வந்து ஒரு டீச்சர்ஸ் ஃபேவரட் அவரு. அதனால நம்ம ஆச்சாரியன் சொல்லக்கூடிய எல்லாமே அவருக்கு எவ்வளவு சரியான இடத்துல அதை கொண்டு வந்து பொருத்தி வைக்கிறார் அப்படிங்கிறது. ஆஹ் அதாவது நம்ம மொழியின் அழகும் அந்த அதுல இருக்கக்கூடிய தருணங்களின் அழகும் ஒன்றை சொல்லும் விதமும் அந்த கற்பனையும் அதுல காண்பிக்கக்கூடிய வர்ணனைகளின் விரிவும் இப்படியுமாகவெல்லாம் பாட்டை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம எப்போதுமே ரொம்ப ரசனையையும் தத்துவத்தையும் எதிரெதிர் நிலைகள்ல வச்சு பார்த்தே பழகிட்டோம். நாம நமக்கு அப்படித்தான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் நீளமா பேசுனா அது ஏதாவது ஒண்ணு சொன்னா, சும்மா தத்துவமா பேசாத அப்படி சொல்லி அவங்கள நிறுத்திடுவோம். அப்ப அந்த தத்துவம் என்பது ஒரு போர் அடிக்கக்கூடிய ஒரு அலுப்பூட்டக்கூடிய ஒரு சமாச்சாரமாகவும், வர்ணனைகளை ரசிப்பது, அந்த சொல் விளையாட்டுகளில் மகிழ்வது, அந்த சொல்லின் அர்த்தங்களை தேடி போய் அப்படி ஒரு மூச்சடக்கி உள்ள போய் முத்தெடுக்கிற மாதிரி அந்த சொல்லுக்குள்ள போய் அதன் பொருளை அள்ளிட்டு வர்ற இன்பம், இதையெல்லாம் வாசிக்கிற இடத்துல தத்துவம்ங்கிற ஒண்ணு அலுப்பூட்டக்கூடியதாக தெரிகிற நிலையில நிஜத்துல அப்படி இல்லை. அந்த தத்துவத்தை அடிப்படையாக வைத்துதான் அதற்கு மேல் இதையெல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொன்னா அப்படித்தான் பக்தி இலக்கியங்கள் எல்லாமே இருக்கு. தத்துவத்தின் தத்துவத்தை அடிக்கட்டுமானமாக கொண்டுதான் நம்ம மேல் கட்டுமானம் எழும்பி நின்று ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அது அஸ்திவாரம் போல கண்ணுக்கு புலப்படாம இந்த மண்ணுக்குள்ள வேர் போல் உள்ளோடி இருக்கக்கூடியது தத்துவமா இருக்கு. தத்துவம் உறிஞ்சும் நீர்ல தான் மேல பூக்கள் பூக்குது. நம்ம பூக்கள்லையும் கனிகள்லையும் மகிழ்ந்திருக்கும் போது வேற கவனிக்கிறதுக்கு ஒருத்தர் வரணும். அவன் தான் முழுசா ஒரு மரத்தை புரிஞ்சவனா இருப்பான்.
அவனுக்கு பூவும் முக்கியம், வேரும் முக்கியம். அப்படி பாக்குற பார்வை. அப்ப அதுக்குதான் விசிஷ்டாத்வைதம்ங்கிற அந்த அதனுடைய தத்துவ அடிப்படை, அதன் வேர் நமக்கு பிடிபடணும். அத்வைதம் தான் அதன் வேர். அத்வைதத்தை ஒரு ஒரு டிஃபரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அது விசிஷ்டாத்வைதம் ஆகுது. அப்ப வேதாந்தம் தான் அடிப்படை. அப்ப அந்த அடிப்படையை நம்ம உணர்ந்துதான் அந்த வேரை படிக்கணும். அப்ப வேரை சொல்லி கொடுக்கிற அளவுக்கு என்னைய விட கெட்டிக்கார ஆசிரியர்கள், என்னை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள், அவர்கள் கத்துக்கணும்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டு தான் ஆஹ் ஒரு முத்துசுவாமிகள்கிட்ட சொன்னது. ஆஹ் உங்க எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சிருக்கும், அவர் அவர்கிட்ட கத்துக்கிறது எவ்வளவு பெரிய ஆஹ் பேரு, அது ஆசீர்வாதம். எனக்கு உள்ளபடியே நான் கற்றுக்கொண்ட போது அடைந்த மகிழ்ச்சியை விட நீங்க எல்லாம் அவர்கிட்ட கத்துக்கிறீங்கிற மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. எப்படி சொல்றது, ஆஹ் நான் எவ்வளவு சொன்னாலும் அவருக்கு இணையா வரவே மாட்டேன். ஆஹ் அவர் சொல்லி கேட்கணும். அதுதான் நான் எப்போதும் சொல்றது, அவர் சொல்லி கேட்கணும். அது அதாவே வாழக்கூடிய ஒருவர். அப்ப அப்படிப்பட்ட சொற்கள் எங்க வந்து நமக்கு ஒரு ஒரு சாவி போல கையில ஒரு கொத்துகளா நிறைந்த சாவி கொத்துன்னு ஒண்ணு இருக்கு. எந்த பூட்டுல பூட்டை நம்ம முன்னாடி போய் வச்சா கூட நாம வந்து ஏதோ ஒரு சாவியால அதை திறந்துட முடியுங்கிற அளவுக்கு நமக்கு அவ்வளவு விஷயங்களை தரக்கூடிய இது அது. அதை சரியான இடத்துல கரெக்டா பொருத்தி அது இந்த இடத்துல அது வருது, இந்த இடத்துல அந்த தத்துவமா அதை சொல்லக்கூடியதுதான் வெற்றியினுடைய ஒரு பெரிய வெற்றி. அது வெற்றியோட சக்சஸே அதுதான். அது அந்த வாசிப்பு ரொம்ப முக்கியமானது. வெற்றி, நீங்க அந்த வாசிப்பை தெளிவா செய்யறீங்க, தெளிவாகவும் சொல்றீங்க. அதை தொடர்ந்து அப்படியே நீங்க விட்டுறாம அதை அந்த அந்த முறையை அப்படியே கடைபிடிங்க. அது ரொம்ப ஒரு தனித்துவமிக்க முறையாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி.
நன்றி ஜாஜா. எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் தான். ஏன்னா ஏன்னா வெள்ளிமலையோட எல்லாத்தையுமே இதை கனெக்ட் பண்ண தான் முடியுது. அஹ் ஒவ்வொரு பாசுரத்தையுமே நம்ம ஆழ்ந்து ந- யோசிக்க முடியல, இல்ல ரசிக்க முடியலன்ற ஒரு குறையோட தான் நான் வெள்ளிமலைக்கு வந்தேன். ஏன்னா சில பாசுரங்கள் ரொம்ப அழகா இருக்கு, அதுல படிமங்கள் நம்மளை ரொம்ப ரசிக்க வைக்குது, அதனால நம்ம அதுல போய் மாட்டிக்கிறோம். ஆனா மத்த பாசுரங்கள் அப்படி பார்க்க முடியலையே அப்படின்ற போது தான் அது உங்களுடைய வழிகாட்டுதல் தான். அது ஒவ்வொரு பாசுரத்தையும் எப்படி ரசிக்க முடியும்னு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாசுரங்கள் இப்ப சொல்லி காட்டிட்டீங்க. அது இல்லாம கைப்பிடிச்சு கொண்டு வந்த ஆச்சாரியன்ட்ட விட்டது. இதெல்லாம் இது எல்லாத்தோடைய அது இது இன்னும் இன்னும் நிறைய கத்துக்கணும்னு தோணுது. இன்ஃபேக்ட் இதை நீங்க இப்போ இது ஒரு வகுப்பா இதை எடுக்க சொல்லவே தான் தொகுத்து பார்க்கக்கூடிய அந்த சிந்தனையும் வந்தது. அதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு தான் நன்றி.
ஆஹ் மிக்க நன்றி வெற்றி. உங்களோட எப்பயுமே உங்க கருத்தையும் கேட்கணும்னு ஒரு ஒரு கிளாஸ்லயும் மற்ற ஆசிரியர்கள்லாம் சொல்றதை விட நீங்க கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு, உங்க கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு எப்பயுமே ஆவலா இருப்பேன். அது இந்த தடவையும் ரொம்ப நல்லா கொண்டு போனீங்க. பொருள் அந்தாதி ரொம்ப நல்லா இருந்தது. வெற்றி.